அனைவருக்கும் வணக்கம். மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் மிக அனுகூலமான பலன்கள் கிடைச்சிருக்கு. சில இடங்களில் வேலையில் சிறு சர்க்கல்கள் உண்டாகலாம். சில இடங்களில் சவாலாக நீங்கள் உழைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கும். உத்தியோக ரீதியாக பார்த்தா வேலை மாற்றம் வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் கொஞ்சம் மெதுவாக உங்களுக்கு நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரித்து உங்களுக்கு வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. புதிய முயற்சிகளில் நீங்கள் நம்பிக்கையாக ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். பிள்ளைகளால் மன நிம்மதி உண்டாகலாம். அலுவலகத்தில் முக்கியமான ஒரு வேலையை செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்க வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு நல்ல லாபமும் உயர்வும் ஏற்படலாம். தொழிலை தொழில்நுட்பத்தோடு நீங்கள் மேம்படுத்த வேண்டும். குடும்பத்தில் இருந்த கஷ்டங்கள் விலகும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி, பெருமை உண்டாகும். பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. குடும்பத்திற்காக பணவரவை அதிகரிக்க பாடுபட்டு நீங்கள் உழைக்க வேண்டும். கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் கிடைத்து பிரகாசமான எதிர்காலத்தை நீங்கள் அடைவீங்க. புதிய முதலீடுகளில் கவனமாக நீங்கள் இறங்கலாம். இந்த காலகட்டத்தில் நல்லது கெட்டது கலந்து பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். 12ல் ராகு இருப்பதால் நீண்ட நாள் குலதெய்வ நேர்த்திக்கடனை நீங்கள் நிறைவேற்றுவீங்க. எச்சரிக்கை அப்படின்னு பார்த்தா வியாபார விஷயத்தில் நீங்கள் ரொம்பவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புதிய முதலீடுகள்லையும் கவனமாக இருக்க வேண்டும். தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக நீங்கள் உழைக்க வேண்டும். பண விஷயத்தில் மிக பக்குவமாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். மேலும் பெரியோர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு பலத்தை தரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. மதுரை மீனாட்சி அம்மனை வழிபட உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மீனராசியில் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா சுகஸ்தானத்தில் குரு, பஞ்சமஸ்தானத்தில் உங்களுக்கு சுக்கிரன், ரண ருண ரோகஸ்தானத்தில் சூரியன் கேது என கிரகங்கள் இருப்பதாலும், கலஸ்தரஸ்தானத்தில் செவ்வாய், அயன சயன போகஸ்தானத்தில் சனி ராகு என கிரக நிலைகள் இருக்குது. இந்த காலகட்டத்தில் புத்தி சாதுரியம், அறிவுத்திறன் அதிகரிக்கும். எதை செய்வது எதை விடுவது என்று மன தடுமாற்றம் ஏற்பட்டு நீங்கும். எதிர்பார்த்த பணவரவு உங்களுக்கு தாமதப்படும். திடீர் சோர்வு உண்டாகலாம். அடுத்த வருடம் உங்களது செயல் திட்டங்களை பற்றி கூறுவதை தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் அவசரமாக முடிவுகளை எடுப்பது தவிர்ப்பதும் நல்லது. பேச்சாற்றல் மூலம் தொழில் லாபம் கூடும். போட்டிகளை தவிர்க்க துணிச்சலான முடிவுகளை நீங்கள் எடுக்க நினைப்பீங்க. உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் கூறுவதை கேட்டு தடுமாற்றம் அடையாமல் நிதானமாக யோசித்து செய்வது நல்லது. உங்களுக்கு பணவரத்து தரக்கூடியதாக இருக்கு. குடும்பத்தில் நடைபெறக்கூடிய சில விஷயங்கள் நீங்களுக்கு கோபத்தை உண்டாக்கலாம்.
அது மட்டும் இல்லாமல் வீண் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் மிகவும் கவனமாக பேசுவதன் மூலம் உங்களுக்கு நன்மை உண்டாகும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீங்க. உறவினர்களுடைய மத்தியில் இருந்து வந்த பழைய பகைகள் மாறக்கூடியதாக இருக்குது. பெண்கள் எந்த ஒரு காரியத்தையும் செய்யும் முன்பு அதை எப்படி செய்வது என்று மன தடுமாற்றம் ஏற்பட்டு நீங்கும். அவசர முடிவுகளை தவிர்ப்பது நன்மை தரும். கலைத்துறையில் வீண் அலைச்சல், காரிய தாமதம் போன்றவற்றை ஏற்படலாம். புதிய முயற்சிகளில் தள்ளி போடுவது நல்லது. காரிய அனுகூலங்கள் ஏற்படும். உணர்ச்சிகரமாக பேசி மற்றவர்களை நீங்கள் கவருவீங்க. எல்லாவற்றிலுமே எதிர்பார்த்த நன்மைகள் உங்களுக்கு உண்டாகும். பண வரத்து கூடும். அரசியல் துறையில் கொடுக்கல் வாங்கல்ல இருந்த பிரச்சனைகள் தீரக்கூடியதாகும். நீண்ட நாட்களாக இருந்த கஷ்டங்கள் நீங்கக்கூடியதாகும். எதை செய்து முடிக்கும் சாமர்த்தியம் உங்களுக்கு உண்டாகும். அரசாங்கம் மூலம் உங்களுக்கு லாபம் ஏற்படும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் சாதகமாக இருக்கு. மாணவர்கள் எதிர்கால கல்வி பற்றிய முக்கிய முடிவுகளை எடுக்க நினைப்பீங்க. அடுத்தவர்களுடைய யோசனைகளை நீங்கள் தடுமாறம் இல்லாமல் கேட்டு நடந்து கொள்வது உங்களுக்கு நல்லது. பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் வியாபார தொடர்பான வீண் அலைச்சல் இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சக ஊழியர்களுடன் நிதானத்தை கடைபிடிப்பது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்லது அப்படின்னே சொல்லலாம். மாணவர்களுக்கு கல்வியில் தேர்ச்சி உண்டாகும். மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்படாது இருக்க அனுசரித்து செல்வது நல்லது. எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு உங்களுடைய தொழிலில் புதிய திட்டங்களை தீட்டி முன்னேற நீங்கள் முயற்சிப்பீங்க. தொழிலில் ஏற்படக்கூடிய லாபம் மூலம் பண வருவாய் அதிகரிக்கும். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்தபடி வங்கி கடன்கள் சிரமமின்றி கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் தேர்ச்சி உண்டாகும். எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வருவீங்க. புதிய திட்டங்களை தீட்டி தடை தாமதங்களுக்கு பிறகு முன்னேற நீங்கள் முயற்சிப்பீங்க. தொழிலில் ஏற்படும் லாபம் மூலம் உங்களுக்கு பண வருமானம் அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆன்மீக பூர்வமான அறிவு திறன் கூடும். உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பூமி வீடு மூலம் லாபம். இப்பொழுது ஏற்படும் சீரான பொருளாதார உயர்வினால் எப்பொழுதுமே உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி பொங்கும். பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக கிடைக்கும். மனைவியின் பணிவிடை உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் இருக்குது. நல்ல குணங்கள் அனைவரின் பாராட்டை பெற்று தரக்கூடியதாகும். கலை மற்றும் ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் ஈடுபடுபவர்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் புதிய அலைச்சல்கள் நீங்கக்கூடியதாக இருக்குது. சிலருக்கு காதல் வானில் மந்திரமயங்கள் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் பொருளாதார விவகாரங்களில் கண்ணில் விளக்கென்று ஊற்றிக்கொண்டு கண்காணிக்க வேண்டிய ஒரு காலமாக இருக்குது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தனவரவு மூலம் ஏற்றம் காண்பிக்கக்கூடியதாகும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்க மங்கள காரியங்கள் ஈடேறக்கூடியதாகும். சுக சௌகரியங்கள் அதிகரிக்கக்கூடியதாகும். சுப செய்திகளால் உங்களுடைய மனம் மகிழும். தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களுடைய வெற்றிக்கு வரவேற்பு அளிக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற நிகழக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. முக்கிய முடிவுகளை உங்களுக்கு பொறுமையும் திட்டமிட்டு செயல்பாடுகளுக்கு ஏற்றம் தரக்கூடியதாக இருக்குது.
பணியிடத்தில் பணிகள் விருப்பமுடன் செயல்படுமானால் உங்களுக்கு உற்பத்தியும் பெருக்கக்கூடியதாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் அன்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் கிரக நிலைகளில் இருக்குது. தேவையற்ற அலைச்சல் குறைத்து செல்வது நல்லது. அது மட்டும் இல்லாமல் எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படலாம். மற்றவர்களுக்கு உதவி செய்ய தூண்டும். பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உங்களை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. துர்க்கையம்மனை செவ்வாய்க்கிழமையில் ராகு காலத்தில் வழிபட்டு வருவது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் முழுவதுமே வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை சொல்வது, முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதும் நன்மைகள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் மீனராசிக்காரர்கள் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் தங்களுடைய இலக்கை அடைய முயன்று கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் உங்களுடைய வேலையில் சிறிய மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் பெரிய தடைகளை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. எனவே அவை நிச்சயமாக உங்களுக்கு நிறைவடையும். நீதிமன்றம் தொடர்பான தகராறுகள் வெளியில் பேசி தீர்த்து செயல்படுத்துவது நன்மையே தரும். வேலை தேடுபவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நடுப்பகுதியில் ஒரு நல்ல செய்திகள் வந்து சேரலாம். மொத்த வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைச்சிருக்கு, வாய்ப்புகள் இருக்குது. காதல் விவகாரங்களில் உங்கள் துணையுடன் ஒரு இனிமையான நேரத்தை நீங்கள் செலவிட வாய்ப்பு உண்டு. திருமண வாழ்க்கையில் இனிமை நிறைந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. கவனமாகவும் இருக்க வேண்டும். கோபத்தை தவிர்த்து எதிலுமே நிதானத்தை நீங்கள் கடைபிடிப்பது நல்லது. உத்தியோகத்தில் பணி சுமை அதிகமாக காணப்படலாம். உடன் பணியாற்றுவோர் உங்களுடைய முதுகலை குத்தலாம். அவர்களிடம் இடைவெளி விட்டு கடைபிடிப்பது நல்லது. குரு 10ல் இருப்பதால் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படலாம். சிலருக்கு தொழில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. தடைகளை உடைத்து மனதில் நினைத்த விஷயத்தை செய்து முடிக்கக்கூடிய மீனராசியில் பிறந்தவர்களுக்கு தடைகள் விலகக்கூடியதாகும். இல்லத்தரசிகளுக்கு உடல் நலன் கூடக்கூடியதாகவும் இருக்குது. தொழில்துறையில் உங்களுக்கு வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் அடைவாங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணியிடத்தில் புதிய மாற்றங்களை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. அதற்கேற்ற செயல்கள் உங்களுக்கு தோன்றும். பொது வாழ்க்கையில் உங்களுக்கு அரசியலில் ஈடுபடுபவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. சமூக வலைத்தளங்கள் மூலம் உங்களுக்கு புகழ் ஏற்படலாம். இரத்த அழுத்தம், தலைவலி ஆகியவை ஏற்பட்டு விலகும். உடல் உழைப்பு தொழிலாளர்களுக்கு, ஆதரவற்ற முதியவர்களுக்கு அன்னதானம் செய்வது நல்லது. ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.